வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த பம்பில் நிறைய பம்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேஜ் ஒன்று இருக்கும். இந்த கேஜ் வந்து ப்ரெஷர் கேஜ் சொல்லுவோம். எவ்வளோ ப்ரெஷர் எடுக்குது, டெலிவரி எவ்வளோ ப்ரெஷர் போகுது அப்படிங்கிறத இந்த பம்ப் இந்த மீட்டருக்கு நமக்கு தெரியப்படுத்தும். இப்போ நம்ம இந்த இந்த பம்பு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்துல தண்ணி லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு இவங்க கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. மீட்டருக்கு கீழே இருந்தால் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. சரி, என்னன்னு சொல்லி கழட்டி பார்த்தோம். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வருது. இந்த பம்புல கீழே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஹோல் இருக்குது. இதில் வந்து சீல் வச்சுருப்பாங்க. அந்த சீல் இல்லை, இது வைப்ரேட்டில் சீல் கலண்டுருக்கலாம், ஏதாவது தட்டிக்கிட்டு ஏதாவது கலண்டுருக்கும். தார் மாதிரி ஒரு கருப்பு கலரில் வச்சுருப்பாங்க. இந்த சீல் கலண்டு போயிடுது. இது வழியாக தண்ணி நிறையா வருதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டு. இந்த மீட்டர் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போது நம்ம இந்த மீட்டர் நம்ம கழட்டி வச்சுட்டு புது மீட்ரு போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது மீட்ரு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த புது மீட்டரை நம்ம இப்போ அதில் அசம்பிள் பண்ணலாம். அதுதான் இந்த புது மீட்ரு. இப்போ இந்த புது மீட்ரு மாட்டிடுறோம். இந்த புது மீட்டரில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேஸ்கட் இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த கேஸ்கட் இது நம்ம தான் போடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த பழைய மீட்டரில் இருக்குது பார்த்தீங்களா, ஓல்டு மீட்டர், அதில் இருக்கிற கேஸ்கட்டெல்லாம் இதில் கழட்டி போட்டால் இருக்கும். இதுதான் அந்த கேஸ்கட்டு. அவ்வளோதான். இப்போ இது நம்ம ரெடி ஆகிடுச்சு. புது மீட்டர் நம்ம மாட்டிடலாம். இப்போ நம்ம மீட்டர் மாட்டியாச்சு. இனிமேல் நம்ம பம்பை ஆன் பண்ணி பார்க்கலாம். இதில் லீக் ஆகுதா, எங்கே லீக் ஆகுது என்னங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதோடு இல்லாமல் பம்போட ப்ரெஷரும் எப்படி இருக்குங்கிறதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, பம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது எந்த பிரச்சனையும் கிடையாது, அழகாக ஓடிக்கிட்டு இருக்குது. லீக்கும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. பம்பும் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.